Narendra Modi மட்டுமல்ல, உலகின் எந்த சக்தியாலும் தமிழர்களை வீழ்த்த முடியாது என காங்கிரஸ் எம்பி rahul gandhi திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நெல்லை பெல் மைதானத்தில் காங்கிரஸ் கட்சியின் பிரம்மாண்ட கூட்டம் நடைபெற்றது. இதில் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய எட்டு தொகுதி திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து rahul gandhi பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், இந்தியாவை பிரதிபலிக்கும் அற்புதமான கண்ணாடியாக தமிழ்நாட்டை பார்ப்பதாக தெரிவித்தார். உலகத்துக்கு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா போன்ற ஆளுமைகளை தமிழ்நாடு தந்துள்ளது என்றும், சமூக நீதி பாதையில் எப்படி நடைபோட வேண்டும் என நாட்டுக்கே தமிழ்நாடு மக்கள்தான் தெரிய வைத்துள்ளனர் என்றும் அவர் கூறினார்.
Today, there is an ideological battle taking place in India. On one side are the ideas of Periyar, social justice, freedom and equality. And on the other side are the ideas of the R S S, Mister Narendra Modi and his government. Narendra Modi says, one nation, one leader, one language. The Tamil language is no less than other, any other Indian language.
நாட்டின் இளைஞர்களில் எண்பத்து மூன்று சதவீதம் பேர் வேலையில்லாமல் திண்டாடுவதாக குற்றம் சாட்டிய rahul gandhi, ஆங்கிலேயர் ஆட்சியை விட பொருளாதார ஏற்றத்தாழ்வு இப்போது அதிகமாக உள்ளது என்றும் சாடினார். விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்ய மறுக்கும் பிரதமர் மோடி பணக்காரர்களுக்கு பதினான்கு லட்சம் கோடி கடன் தள்ளுபடி செய்துள்ளார் என்றும், அனைத்து அரசு ஒப்பந்தங்களும் மூன்று பெரும் செல்வந்தர்களுக்கே தரப்படுவதாகவும் rahul gandhi சுட்டிக்காட்டினார். மோடிக்கு உதவுகிறார் என்பதற்காக அதானிக்கு துறைமுகங்கள், விமான நிலையங்கள், சூரிய ஒளி பூங்காக்கள், சுரங்கங்கள் ஒப்படைக்கப்படுகின்றன என்றும், நிதி அதிகாரம், தொலைத்தொடர்பு முழுவதும் ஏகபோகமாக சில தொழிலதிபர்களிடம் குவிக்கப்பட்டுள்ளன என்றும் rahul gandhi குற்றம் சாட்டினார்.
I am going to stand, and the Congress party is going to stand with the Tamil people to protect your language, to protect your culture and your history. And no, forget Narendra Modi, no force on this planet, no force on this planet can harm the people of Tamil Nadu, their language and their tradition.
Tamil Nadu வெள்ள நிவாரணமாக பணம் கேட்கும் போது ஒன்றிய அரசு அதனை நிராகரிக்கிறது என்றும், தமிழ்நாட்டு விவசாயிகள், மீனவர்கள் கோரிய உதவியை ஒன்றிய அரசு ஒன்றும் செய்யவில்லை என்றும் rahul gandhi குற்றம் சாட்டினார். ஏழை பெண்களுக்கு ஆண்டுதோறும் ஒரு லட்சம் நிதி, வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை என்பன உள்ளிட்ட காங்கிரசின் தேர்தல் வாக்குறுதிகளை குறிப்பிட்டு பேசிய அவர், மீனவர்களின் படகுகளுக்கு மானியம் விலையில் டீசல் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.